ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது வேறு ஒன்றும் இல்லை, ஜிம்மோட எக்யூப்மெண்ட்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். Flipkartல வாங்கினேன். நான் இதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இன்றைக்கி அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னென்ன வாங்கியிருக்கோம், அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு லைவாக உங்களுக்கு அன்பாக்ஸ் வீடியோ பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போங்க கைஸ். இப்போ இந்த இது பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேப்பை ஃபஸ்ட்டு பிரிச்சிடலாம். இது வந்து 20 கிலோ இருந்துச்சு. இது மாடி வீடு தான் எங்கள் வீடு. மேலே கொண்டு வரதுக்குள்ள ஒரு வழி போச்சு. ஃபஸ்ட்டு இந்த டேப்பை எல்லாத்தையும் கரெக்டாக பிரிச்சுட்டேன். எங்கள் வீட்டில் நைஃப் இல்லை, இந்த மாதிரி கத்தி தான் இருந்துச்சு. அதனால் கத்தி எடுத்துக்கிட்டேன். உள்ளே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பார்த்து கையெல்லாம் கிழிச்சிக்காமல் கொஞ்சம் பார்த்து சேஃபாக அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அப்படியே சேஃபாக பார்த்து கிழிச்சிக்கோங்க. ஓகே ரைட், இதுக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது. என்னென்னா இது வந்து பார்த்தா ஒரு 3 கிலோ, 3 கிலோ, சரி சாரி 2 கிலோ, 2 கிலோ ஒன்று, 2 கிலோ எத்தனை இருக்குது? 1 2 கிலோ வந்து 4 பீஸ் இருக்குது. 2 கிலோ. இது வந்து எத்தனை? இது வந்து 3 கிலோ வந்து ஒரு 4 பீஸ் இருக்குது. 4 பீஸ் இருக்குது. அப்புறம் இந்த தம்பிள்ஸ், இது வந்து தம்பிள்ஸாக யூஸ் பண்ணுற ஸ்டிக்கு, தம்பிள்ஸாக யூஸ் பண்ணுற ஸ்டிக்கு. இப்போ ஒன்று என்ன உங்களுக்கு மாட்டி காட்டுற பாருங்க.
பண்ணிட்டு இதை லாக் பண்ணால் வராது வெளியே, ஒரு ஸ்டிஃபாக நின்றுக்கும். நின்றுட்டு இங்கிட்டு ஒன்று இதே மாதிரி இந்த ஸ்டட்டை இது பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். 2 2 4 கிலோ தம்பிள்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு இது ஓகே. இது வந்து ஜிம்முக்கு போனீங்க பார்த்துருப்பீங்க, இது வந்து ஸ்டிக்ஸு, இது வந்து வெயிட் போட்டு அதிகமாக அடிக்கிறது. இது ஆர்ம்ஸ்க்கு ஒர்க் அவுட் தான். ஆர்ம்ஸ்க்கு அடித்தா நல்லா ஒர்க் அவுட் வரும். இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஜிம்முக்கு போகாதாலும் வீட்டில் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேக்டை தேவையில்லாத ஃபேக்டரை குறைச்சிக்கலாம், ஓரளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கே 2 வரும். இந்த ஸ்டிக்கு 2 வந்துருக்குது. இதில் ஸ்டிக்கு 2. அப்புறம் இது தனியாக இதில் பேக்கிங்கில் தனியாக வந்துருக்குது. க்ளவுஸ் ரெண்டு க்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. 2 க்ளவுஸு. இது வந்து கை வந்து நீங்கள் இப்போது இப்படி போட்டு தூக்கும் போது கை செவந்துடும். அதுக்காக இந்த க்ளவுஸு 2 க்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இது சாரி, இந்த கையிலையா, இந்த கையில் போகணும். இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு பரவாயில்ல கேஸ், நல்லா தான் இருக்குது. கை செவக்காமல் இருக்கும். நான் ஏற்கனவே 2 5 கிலோ தம்பிள்ஸ் 2 வச்சுருக்கேன். இப்படி போட்டு இந்த க்ளவுஸ்லாம் போட மாட்டேன், போடாமல் அடிப்பேன். கையை நல்லா செவந்து போயிடும். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அப்புறம் சிப்பிங் வந்தது. சிப்பிங் ஒன்று கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல, சிப்பிங் கொஞ்சம் பார்க்க நார்மலாக தான் இருக்குது, பரவாயில்ல நல்லா தான் இருக்குது. சிப்பிங் ஒன்று வந்துருக்குது. ஐயோ இதை மறந்துட்டேன் பாருங்க. இது வந்து இந்த பார் இதில் இது அது இதுக்கு வந்து லாக்கர் இருக்குது ஆல்ரெடி. ரெண்டு சைடும் கீழே வந்து இந்த கல் விழுகாமல் இருக்க லாக்கர் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் இது லாக்கர். இந்த இது வந்து எப்படின்னா இங்கே போட்டு இங்கே லாக் பண்ணுற மாதிரி போட்டு லாக் பண்ணிட்டா அந்த கல் நின்றும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று போட்டு நான் காட்டுறேன் பாருங்க. கவரோட இருக்கனால உள்ளே போகல, கவரை ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே ரைட், இந்த ரெண்டு சைடு மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறேன் இப்போதைக்கு. பண்ணிவிட்டு இப்போ ஒரு கல் 3 கிலோ கல் ஒன்று, 3 கிலோ கல் ரெண்டு பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஐயோ சாரி, எங்கே வச்சா எங்கே இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒரு சைடு லாக் பண்ணுற மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் ட்ரை பண்ணலாம் வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். கல் வெளியே ரிமூவ் ஆகாது, கல் ரிமூவ் ஆகாது. அதே மாதிரி இங்கே ஒன்று ஒன்று இங்கே பரவாயில்ல, நல்லா ஸ்டிஃபாக தான் இருக்குது கைஸ். இந்த மாதிரி நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. க்ளவுஸ் போட்டிங்கன்னா கை கொஞ்சம் செவக்காதுங்க. கொஞ்ச நேரம் பிடிச்ச கை செவந்துருச்சு. கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. 3 கிலோ 6 கிலோ தம்புல். வெயிட் வேணால் வெயிட் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு 20 கிலோ நீங்கள் வாங்குறது நல்லது. 20 கிலோவுக்கு மேலே போவேன்னா 20 கிலோ நார்மலாக இருக்காமல் 20 கிலோ வாங்கிக்கோங்க. நான் 60 கிலோ இருக்கேன், அதனால் 20 கிலோ எனக்கு நார்மலான வெயிட் தான். ஓரளவுக்கு உங்களுக்கு பாடி கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் லுக்காக இருக்குன்னா 20 லுக்காக இருக்குன்னா அதுக்கு ஒரு 20 கிலோ போட்டு ஒர்க் அவுட் பண்ணாலே ஓரளவுக்கு லுக்காக கொண்டு வந்துடும் பாடி. ஓகே, இதில் வேறு இது பார்த்தீங்க ஃபோர் ஆர்ம்ஸ் பண்ணுறது. கை இப்படி போட்டு அமுத்துவாங்க. இந்த இடத்துல இதாக இருக்குது. இது ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன், கட்டையிலே வச்சுருக்கேன், இதில் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
நல்லா இருக்குது. இது வந்து கட்டையில் இருக்கிறது கூட கொஞ்சம் கை கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறது, கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ பார்சல் எதுவும் டேமேஜ் இல்லை, நல்லா வந்து இதெல்லாம் சூப்பராக. அவ்வளோதான் கைஸ், இதில் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. 2 கிலோ தம்பிள் 4 இருக்குது, 6 கிலோ 4 தம்பிள்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு சிப்பிங், 2 க்ளவுஸு, அப்புறம் 4 ஆர்ம்ஸ் பண்ணுறது ஒன்று, அப்புறம் 2 ஸ்டிக்கு. இது வந்து ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அந்த 2 ஸ்டிக்கு. ஓகே, நல்லா தான் இருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி அன்பாக்ஸ் வீடியோ, ப்ராடக்ட் வீடியோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. சரி, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.